ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. முருங்கைகளுக்கு வந்து எப்பப்போ உரம் வைக்கணும், சாணி உரம் நீங்கள் வந்து ஃபுல்லாக கெமிக்கல் உரங்களை பற்றி சொல்கிறீங்க, நீங்கள் இயற்கையை வந்து பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நல்லா பயனுள்ளதாக எல்லாருக்கும் தெரியும். சரி வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கு வந்து சாணி உரம் வைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு வருஷத்துக்கு எத்தனை டைம் வைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து ஒரு தோட்டத்தில் வந்து ரெடி பண்ணி பதியம் போட்ட கன்றுகளாக இருந்தாலும் சரி, பதியம் போடாமலேயும் சரி கொண்டு போய் வைக்கிறோம். அப்போ வந்து தொடக்கத்தில் நீங்கள் அதுக்கு வந்து சாணி உரம் வைக்க தேவையில்லை. அது வந்து ஓரளவுக்கு தழுத்து ஒரு 3 மாதம் ஆகட்டும். 3 மாதம் ஆகும்போதுல பார்த்தீங்கன்னா பூ மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிடும். பூக்கள் மொட்டுலாம் வந்து நல்லா பெரிய பெரிய மொட்டுக்களாக வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நீங்கள் சாணி உரம் வச்சா போதும். அந்த டைமில் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அப்போ தான் அந்த முருங்கைக்கு தேவையான சத்துக்கள் வந்து அது எடுத்துக்கிடும். இப்போ சாணி உரத்தில் இல்லாத சத்தே இல்லை, எல்லா சத்தும் சாணி உரத்தில் இருக்குது. அதே மாதிரி மண்புழு உரத்துலேயும் இருக்குது. மண்புழு உரத்தையும் வந்து இதையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறவங்களும் இருக்காங்க, அப்படியும் வைக்கலாம். அதுக்கும் நான் சொல்கிறேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு புதுசாக ஒரு கண்ணுக்கு நம்ம தோட்டத்தில் வந்து ரெடி பண்ணி வச்சு கண்ணெல்லாம் வச்சு அது 2 மாதம் ஆயிட்டு அதுக்கு வந்து சாணி உரம் கொடுக்குற ஸ்டேஜ் மட்டும் எடுத்துச்சு அப்படின்னு வைக்கும் போச்சில் என்ன பண்ணுங்கள், ஒரு அண்ணை கூட உரத்தை எடுத்து சாணி உரத்தை எடுத்து நல்லா காஞ்ச சாணி உரமாக எடுங்க. பச்சையாக எடுக்காதீங்க. அதைத்தான் சொல்லணும், முடிஞ்ச வரைக்கும் பச்சை சாணி உரம் எங்கேயுமே எடுக்காதீங்க. கொஞ்சம் ஈரமாக இருக்குதுன்னா நம்ம தோட்டங்களில் கொண்டு வந்து கூட காய போட்டு கூட வைங்க. ஆனால் கொஞ்சம் மக்குன பழைய சாணி உரங்களில் கிடச்சிதுன்னா இன்னும் ரொம்ப பெஸ்ட்டு அதுக்கு. ஏன்னா அது வந்து சீக்கிரம் மக்கவும் செஞ்சிடும். ரெண்டாவது அதில் வந்து உள்ள சத்துக்கள் எல்லாமே வந்து உடனே கிடைக்கும். ஆனால் புது சாணி உரம் இப்போ புதுசாக பச்சையாக இருக்குது, ரொம்ப ஈரமாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஓவர் ஹீட் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, கீழே தரையில் வச்சு நம்ம மண் முக்குனதுக்கப்புறம் அந்த ஹீட்டு வந்து கீழே ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிரும். அப்போ அந்த மரத்தோட வேர் வந்து ஹீட்டு கொஞ்சம் தாங்காது, ரொம்ப ஹீட்லாம் வந்து அதை தாங்கிக்கிடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா காஞ்ச உரமாக இருந்தால் வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அப்புறம் இப்போ ஒவ்வொரு அண்ணை கூட எடுங்க. எடுத்து 3 மாதத்துக்கு கண்ணுக்கு வைக்கும் போச்சுல ஒரு அண்ணை கூடைய 2 கண்ணுக்கு, ஒரு கண்ணுக்கு 2 பக்கமும் வைக்கலாம். இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி தட்டிடுங்க. தட்டிட்டு நல்லா தண்ணி விடுங்க. எவ்வளோ தண்ணி விடுறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லது. அதனால் ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் விட்டுருப்பீங்க தண்ணி. ஆனால் சாணி உரம் வச்சதுக்கப்புறம் கம்பல்சரி டெய்லி 1 மணி நேரம் 2 மணி நேரம், காலையில் 1 மணி நேரம் விட்றீங்களா, சாயங்காலம் ஒரு 1 மணி நேரம் விடுங்க. அப்படி விட்டிங்கன்னா அந்த இதுக்கு வந்து நல்லா இருக்கும், ஹீட்டு வந்து நல்லா தாங்கிக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த செடி நல்லா வளர்ச்சி நல்லா வந்துடும்.
அதுக்கப்புறம் மண்புழு உரம் நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்ம சைடில் வந்து மண்புழு உரங்கள் வந்து முடையனாலும் சரி, இல்லை உற்பத்தி பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட வாங்கிக்கலான்னாக்கி அந்த அரை அண்ணை கூட போடுறீங்கல்ல, அது கூட இன்னொரு அரை அண்ணை கூட மண்புழு உரம் தட்டுங்க. அது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இது. நம்ம தோட்டங்களில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தோட்டங்களில் ஃபுல்லாக களைக்கொல்லி அடித்து மண்புழுங்கிற ஒன்று கண்ணிலே பார்க்க முடியல. அதெல்லாம் ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியுது. நம்ம வந்து கடை உரங்கள் வைக்கும் போதுல யூரியா, டிஏபி இந்த மாதிரி உரங்கள் வைக்கும் போதுல அந்த மண்புழுக்கெல்லாம் வந்து அழிஞ்சிருச்சு. நிறைய தோட்டங்களில் இல்லவே இல்லை, பார்க்கவே முடியல. இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கனாலே வந்து அந்த டைமில் இப்போ உரம் வைக்கிற டைமில் வந்து கிடைக்காது. சாணி உரத்துக்கு தோண்டும் போச்சில் தான் மண்புழு வந்து பார்க்க முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மண்புழு உரங்கள் கிடச்சிச்சின்னா வைங்க. மண்புழு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது முருங்கைகளுக்கு, எந்த ஒரு விவசாயத்துக்குனாலும் சரி மண்புழு உரம் ரொம்ப நல்லது. அதனால் என்ன பண்ணுங்கள், அரை அண்ணை கூட இது போட்டுட்டு அது ஒரு அரை அண்ணை கூட போடுங்க. அது ஒரு 5 கிலோ போட்டாலும் போதும். 5 கிலோ கம்மியாக இருந்தாலும் போதும் ஒரு மரத்துக்கு. அப்போ மரத்துக்கு 5 கிலோ முச்சில் இந்த பக்கம் 2 கிலோ அந்த பக்கம் 2 கிலோ அளவுக்கு போட்டிங்கனாலே ஓரளவுக்கு நல்லா வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா தண்ணி விட்றீங்களா, பூ மூட்டி எடுத்ததுக்கப்புறம் பிஞ்சு இறங்குற டைமில் ஒரு வாரம் தண்ணி கம்மி பண்ணிடுங்க. அது வரைக்கும் நீங்கள் 2 மணி நேரம் தண்ணி விட்ருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 மணி நேரம், 20 நிமிஷம், 10 நிமிஷம் அப்படி அந்த நம்ம மண்ணுக்கு ஏற்ற மாதிரி மண் வந்து தண்ணியை ரொம்ப குடிச்சிட்டு முருங்கை வந்து ரொம்ப வாடுற மாதிரி தெரியுதுன்னா கொஞ்சம் தண்ணி விடுங்க. இல்லை முருங்கை வந்து வாட்டம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னாக்கி நீங்கள் தண்ணி தாராளமாக விடலாம். ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் விடுங்க, அதுக்கு மேலே வேண்டாம் பூ பிஞ்சு இறங்குற டைமில். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டைமுக்கு வந்துடுமா, ஒரு சீசன் நல்லா போயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெண்டாவது சீசன் வந்து எப்போ, ரெண்டாவது சீசன் ஆக்கி இது வந்து மார்ச்சில் ஆரம்பிக்குமா, March, April, May, June, July அது வரைக்கும் ஒரு 2 சீசன் அசால்ட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஆகஸ்ட் மாதம் டைமில் பூ மொட்டு எடுக்கும் அடுத்தால மறுபடி. அந்த டைமில் என்ன பண்ணுங்கள், கோழி உரம் வாங்கி வைங்க. கோழி உரம் வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த முருங்கைக்கு வந்து அந்த ஆகஸ்ட் மாதம் வந்து கொஞ்சம் குளிர் கொடுக்க ஆரம்பிக்கிற டைம் வந்து பூமியில் வந்து ஓரளவுக்கு அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம சைடில் வந்து ஈரப்பத காற்றுகள் வந்து மாறி அடிக்கும். அப்போ அந்த கீழே வந்து கொஞ்சம் ஹீட்டு கொடுத்தோன்னா அந்த முருங்கை இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக காய்க்கும். அப்போ அது எந்த டைம்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட் டைமில். அப்போ அந்த டைமில் என்ன பண்ணணும், ஒரு 100 முருங்கை வச்சுருக்கோன்னாக்கி 100 முருங்கைக்கு ஒரு லோடு சாணி உரம், இது கோழி உரம் அடிக்கணும். கோழி உரம் எடுத்து அதை வந்து இதே மெத்தடு தான், ஒரு செடிக்கு ஒரு அண்ணை கூட, இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி. இது வந்து மொதல் வருஷத்துக்கு நான் சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் வருஷம் வருஷம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. மொதல் வருஷத்துக்கு மட்டும் இதுக்கு ஒரு பாதி எண்ணெய் கூட, அதுக்கு ஒரு பாதி எண்ணெய் கூட, அதே மெத்தடில் அதுக்கு வந்து சாணி உரம் கொடுக்க தேவை, இது மண்புழு உரம் தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு மண்புழு கீழே வந்து ஓரளவுக்கு உற்பத்தி ஆகிருக்கும். அதனால் அந்த டைமில் நீங்கள் மண்புழு உரம் கொடுக்க வேண்டாம். அது ஏன்னா மண்புழு வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வேலை செய்யும். கோழி உரம் வந்து அதோட ஆயுள் காலமே 90 நாள் தான். 90 நாளைக்குள்ளே அதோட அது வந்து மக்கி மண்ணாகிரும். நம்மளுக்கு வந்து உரம் ஃபுல்லாக வந்து செமிச்சிரும். அதனால் அந்த டைமில் மட்டும் ஒவ்வொரு அரை அரை அணை கூட போடுறீங்களா, போட்டுட்டு அப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாக விடணும். ஏன்னா சாணி உரத்தை விட இது வந்து ஹீட்டு ஓவர். அப்போது நம்ம இன்னைக்கு வந்து குழி தோண்டி உரம் போட்டிருக்கோன்னா ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு குழியை வந்து மூடக்கூடாது. மூடாமல் ஃபுல்லாக தண்ணி விட்டுறணும். விட்டுட்டு நல்லா அந்த ஈரம் வந்து நல்லா அந்த இதில் வந்து உரம் வந்து நல்லா ஊறி போய் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு புழு ஒன்று வரும் பார்த்துக்கோங்க. அதாவது கோழி உரத்துக்கு மட்டும் இது ஒரு இது. அதில் வந்து புழு நிறைய புழுக்கள் உற்பத்தி ஆகும். அது வந்து நீங்கள் மண்ணை போட்டு முக்குன்னு உடனே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து அப்படியே நெல்லு நெல்லுன்ட்டு நிறைய இருக்கும். அப்போ அந்த டைமில் என்ன பண்ணணும், அந்த புழுவுக்கு மட்டும் கொஞ்சம் யூரியா எடுக்கணும். யூரியா எடுத்து ஒரு 100 மரம் இருக்குனாக்கி ஒரு 50 கிலோ யூரியா எடுத்திங்கன்னா போதும். எடுத்து ஒரு மரத்துக்கு 100 கிராம் 200 கிராம் வரைக்கும் யூரியா போடலாம். அது போட்டோன்னா அந்த புழு வந்து செத்துரும். ஒவ்வொருத்தவங்க தும்பட்டு போடலாம், வேறு நிறைய குருணை மருந்துகள் போடலாம்பாங்க. அதை விட இது வந்து இதுக்கு மரத்துக்கும் சத்தாக கிடச்சிரும். அதனால் யூரியா போட்டிங்கனாலே அது செத்து போயிடும் மேலே உள்ளது. அப்போ மண்புழு வந்து சாகாதான்னு கேட்பீங்க. மண்புழு வந்து நம்ம மண்ணை போட்டு மூடினாய்க்கு மட்டும்தான் மண்புழு மேலே வரும். அது வரைக்கும் அந்த ஈரம் எங்கே இருக்கோ அங்கே கீழே போயிட்டே தான் இருக்கும். மண்புழு மேலே வந்து கிடக்காது, மண்ணுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ இது வந்து மேலே உள்ள புழுக்களை காலி பண்ணிடும் மண்ணை போட்டு முக்குன உடனே. அதனால் இதை வந்து இப்படி பண்ணுங்க, இது நல்லா இருக்கும். என்னென்னா நான்லாம் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக விளக்கமாக சொல்கிறேன். வேறு எந்த ஒரு இதுவும் பண்ண வேண்டியதில்லை. அப்போ இப்படி பண்ணும்போதுலாம் நம்ம வந்து கடை உரங்கள் அதிகமாக வைக்காண்டாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டிஏபிலாம் கிடைக்கிறது ரொம்ப ரேராயிட்டு. அதுவே இப்போது நம்ம வைக்கணும்னு நினச்சி கேட்கும் போதுல கடையில் டிஏபி இருக்காதும்பாங்க. அப்போ அதுக்கு பதிலாக மாற்று உரங்கள் தான் நம்ம வாங்கி வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த உரங்கள் வந்து அதிகப்படியாக கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். இது மொதல் வருஷத்துக்கு நம்ம இப்படி கொடுக்கலாம். ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒவ்வொரு அண்ணன் கூட ரெண்டு ரெண்டு அண்ணன் கூட வரைக்கும் போடலாம் ஒரு குழிக்கு. நம்மக்கிட்ட சாணி உரங்கள் வந்து அதிகப்படியாக கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக 2 அண்ணன் கூட போடுங்க ஒரு குழிக்கு, ஒரு சைடுக்கு. ஒரு மரத்துக்கு 2 குழி போடுவோம்ல, அப்போ அந்த குழியில் வந்து ஒரு பக்கம் 2 அண்ணன் கூட, இன்னொரு பக்கம் 2 அண்ணன் கூட, 4 அண்ணன் கூட வரைக்கும் நீங்கள் போடலாம். போட்டுட்டு தண்ணி விடுங்க. தண்ணி செழிப்பாக இருக்கணும். சரி, இருந்தால் மட்டும்தான் 2 2 அண்ணன் கூட, இல்லைன்னா ஒவ்வொரு அண்ணன் கூட போடுங்க போதும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்போ இது வந்து ஒரு பிப்ரவரி மார்ச் அந்த டைமில் கொடுக்குறீங்களா, அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் December time, sorry September, August September அந்த டைமில் மறுபடியும் ஒரு உரம் கொடுக்கும் போச்சுல அப்பவும் ஒவ்வொரு அண்ணன் கூட கொடுங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வருஷம் தான் புதுசாக வச்சுருக்கோம், அப்போ நம்ம இந்த வருஷம் வெட்டி விடாமல் வைக்கலாம் அப்படின்னாக்கி அந்த மொதல் வருஷம் வந்து நம்ம ஆகஸ்ட்டில் வைக்கிறோம்ல அதுவே போதும். ரெண்டாவது வருஷமாக வெட்டி விடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஆகஸ்ட்டில் ஒருக்கா வச்சுட்டு மறுபடியும் டிசம்பர் மாதம் ஒருக்கா கம்பல்சரி வைங்க. அப்படி வச்சிங்கன்னா பிப்ரவரி மார்ச்சுக்கு மேலே காய் பறிக்கிறது வந்து ரொம்ப தெளிவாக வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு 2 டைம் வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். சரி, இன்றைக்கி வந்து அந்த சப்ஸ்கிரைபர்கள் கேட்டதுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு திருப்திகரமாக இல்லையா, இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வேறு இனி வந்து முருங்கையை வெட்டுறதை பற்றி நான் போடணும். இனி வந்து திங்கக்கிழமையிலேருந்து முருங்கையை வெட்ட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு ஒரு வீடியோ வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து முருங்கையாக கொடுப்பீங்களா, வெட்டி பதியம் வச்சு கொடுப்பீங்களா அப்படின்னுட்டு. அது சம்மந்தமாக நாளைக்கு ஒரு வீடியோ போடுவேன், அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இன்றைக்குள்ள வீடியோ வந்து அவ்வளோதான். இதில் வந்து உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், ஃபோன் பண்ணியும் சொல்லுங்கள். சரி, இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.